இந்த மாதிரி பிளேஸில் தாங்க முருகர் அமைஞ்சிருக்காரு. கோயில் தரமாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம் முருகன் கா கோயிலுக்கு அதிகமாக போகிறது உண்டு. நம்ம malasiyan கோயில் முருகன் கோயிலை பார்த்த மாரியே இருக்குது. முருகன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க அப்படியே போகலாம். பாருங்க, மேட்டு மேட்டில் சரியான மேடாக இருக்குது. ஆட்டோ சும்மா திணறிட்டே ஏறுது. இங்கே தாங்க மேலே முருகன் temple இருக்குன்னு சொன்னாங்க. பாருங்க, ஒரு சின்ன சந்து மாரி இருக்குது. இதெல்லாம் டூ வீலர்லேருந்து கார்லேருந்து எல்லாமே போகுது. இங்கே மேலே தான் கோயிலும் இருக்குது. நடந்து வந்துட்டே இருக்கேன். இங்கே போகிற வழி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி செம்ம தரமாக இருக்குங்க place. இங்கே மரம் பாருங்க. இந்த வழியாக வந்தோம். அப்படியே வந்து இப்படியே போயிட்டே இருக்கணுமா அவங்க. சே, இந்த மாரி place எல்லாம் அனுபவிச்சுட்டா தான் உண்டு. அங்கே தெரியுதுங்க கோயில், தெரிகிறதா? அங்கே தெரியுதுங்க முருகன் கோயில். இப்படியே போயிட்டே இருக்கோம். ஏங்க இந்த மலேசியாவில் ஒரு கோயில் முருகன் கோயில் இருக்கும், அதே மாதிரியே இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி மலையில தான், மலையோரமாக தான் அந்த கோயில் சிலை சிலை பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாரி தாங்க சேம். எங்கே சாமி கும்பிட போனாலும் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா விநாயகரை தாங்க தரிசனம் பண்ணோம். ஏன்னா விநாயகர் க கடவுள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுன்னு சொல்லி அந்த மாரி ஒரு வர வரம் பெற்றிருக்காரு. அதனால் எங்கே நம்ம போனாலும் விநாயகரை சாமிக்கு தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் கோயில் அப்படியே மேலே அப்படியே இந்த ஸ்டெப் வழியாக போக வேண்டியதுதான். கோயில் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. என்னன்னா நம்ம வந்து ஆனால் இந்த வீக் ஃபுல்லாகவே முருகன் கோயில் போகணும் அப்படின்னு வேறு மைண்ட் இருந்தது. ஆனால் நம்ம முருகன் கோயிலுக்கு வரவே இல்லை. நம்ம பா சரி ரோஸ் கார்டனுக்கு போகலான்னு சொல்லி பிளானில் தான் வந்தோம். ஆனால் இங்கே பார்த்தா முருகன் கோயில் போகணும்னு சொல்லிட்டு கரெக்டாக முருகன் அந்த வழியாக போர்டு ஆர்ச் ஆர்ச்சி பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு மைண்டு வந்தது. இங்கே வந்து பார்த்தா முருகன் கோயில் சிலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அங்கே தெரியுதுங்களா என்ன என்னன்னு தெரியல, அப்படியே பக்கமாக போய் காமிக்கிறேங்க.
சீரியஸாகவே முருகன் கடவுள் கும்பிட்டா எல்லாமே நடக்குங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக அடையும். முன்னாடி இங்கே ஒரு விநாயகர் இருக்கார், இங்கேயும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு நல்லா தான் நடக்கணும் சாமி இந்த இயர் ஆகுது. வாங்க அப்படியே மேலே போய் பார்க்க பார்க்கலாம். தூரமாக நின்று பார்க்கவே பயங்கரமாக இருக்குது கோயில். ஆனால் எதிரே பார்க்கலங்க கோயில். முருகன் கோயிலுக்கே நம்ம தரிசனம் பண்ணி போவோம் போவோம். அது கோயில் பார்த்தீங்களா, நம்ம மலேசியா கோயிலுக்கே போக தேவையில்ல, அந்த மாரி ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கோயில். சே வேற லெவலில் இருக்கப்பா. கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம் முருகன் கா கோயிலுக்கு அதிகமாக போகிறது உண்டு. அப்படி போனப்போ தான் இந்த வீக்கு ஃபுல்லாக ஏதோ ஒரு மைண்டு தோணிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு முருகன் கோயில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி நம்ம நினச்சதே நடந்துருச்சு. சாமி கடவுளே எல்லாம் நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, வாங்க முன்னாடி இப்படி நின்று அப்படியே சாமி வணங்கிட்டு அப்பா எல்லாம் பாசிட்டிவாக நடக்கணும். அப்படியே கோயிலை ஒரு சுற்று சுற்றலாங்க. சே ஒரு மலைக்கு பாருங்க, மலை ஓரமாக எப்படி கோயில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? வேற லெவலில் இருக்கு. சார் வாங்க அந்த சைடு போவோம். இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்கு கோயில். சாமி கடவுளே, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக நடக்கணுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கணும். பாருங்க முருகர் அம்மா சூப்பராக இருக்குதுங்க கோயிலோட சிலையே. இதுதான் பார்த்துட்டு தாங்க அங்கே தூரமாக நின்று பார்க்குறப்போ வேற லெவலில் இருக்குது. நம்ம malasiyan கோயில் முருகன் கோயிலை பார்த்த மாரியே இருக்குது. பாருங்க, வாங்க அப்படியே பக்கத்தில் போய் பார்க்கலாம், அப்படியே தரிசனம் பண்ணலாம்.
பழைய முருகா எல்லாம் நல்லா இருக்கணும். ஆனால் இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது. பாருங்க கோயில் பார்த்தீங்களா எந்த மாதிரி place இல் இருக்குதுன்னு சொல்லி. சே டாடா டாடா, எப்பேற்பட்ட இடத்துக்கு வந்திருக்கும் பார்த்தியா. முருகர் நம்மளை எப்படி அழைச்சிட்டு வந்திருக்காரு பாருங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் இந்த சைடு என்ன இருக்குன்னு சொல்லி. ஏன்னா சாமி தரிசனம் பண்ணிட்டு சாமி கடவுளே எல்லாம் நல்லா இருக்கணும் கடவுளே. சப்த கன்னிகள் பாருங்க, பத்திரகாளி அம்மன். சாமி கடவுளே எல்லாம் நல்லா இருக்கணும் ஆண்டவா. இங்கே மேலேயும் போகுது வழி பார்க்கலாம் வாங்க. சீரியஸாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க சில இடத்துல நம்ம நடக்குது, தானாகவே நடக்குது. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுபடி அடையும். இந்த உலகமே நம்ம ஒரு விஷயத்துக்கு உண்மையாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது உண்மைதாங்க. ஜலகண்டேஸ்வரன் அம்மன் இந்த அளவு. நெக்ஸ்ட்டு அப்படியே இந்த சைடு போக வேண்டியதான். இங்கே பாருங்க நம்ம சிவலிங்கம். பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் போனால் சாமி கும்பிட்டு நந்திக்கிட்ட நம்ம வந்து நம்ம நமக்கு என்ன நடக்கணுமோ நந்தி காதில் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் சிவன் பார்த்தீங்கன்னா நம்மளை பயங்கரமாக சோதிப்பார். ஆனால் நம்ம கண்டிப்பாக நமக்கு வேணுனது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் நல்லா தியானம் நல்லா தியானம் பண்ணுங்க. சிவலிங்கம் பார்த்தீங்களா எந்த அளவு இருக்குன்னு. நம்ம வந்து கோயிலுக்கே ரொம்ப நாளாக போகாமல் இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கும் வந்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா முருகனும் பார்த்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா விநாயகரும் பார்த்தாச்சு. அப்புறம் பத்ரகாளி அம்மன் சாமியும் பார்த்தாச்சு. எல்லாமே நடக்குதுங்க. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் எல்லாமே நடக்கும். ஆனால் பொறுமையாக தான் நடக்கும். இங்கே பாருங்க விநாயகர் எப்படி அப்படியே ஒரு மலைக்கு சைடு ஓரமாக கோயில் கட்டியிருக்காங்க. பார்க்கவே பயங்கர அட்டகாசமான கோயிலாக இருக்குது. ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா கோயிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ கன்ப கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்க, நம்ம பார்த்தா அப்படியே வரிசையாக கோயில் ஃபுல்லாகவே தரிசனம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு போயிட்டு அங்கெல்லாம் சாமி கும்பிட்டு அப்படியே வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் அங்கேயே வந்துட்டாங்க. இங்கே ஓப்பன் பண்ணதும் உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டோம். நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நான் முருகன் கோயில் போகணும் போகணும்னு நினச்சி அதேமாரி நடந்துருச்சுங்க. ரொம்ப நல்லா சந் என்னன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. முருகனை பார்த்துட்டோம். நம்ம அப்போ முருகனை பார்த்தாச்சு, பார்த்தே ஆகணும்னு நினச்சேன். எங்கேயாவது கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன், அதுவும் நடந்துருச்சு. இனி அவ்வளோதான், ரெகுலராக வீடியோ கொடுக்க வேண்டியதுதான். ரீச் ஆகுதோ இல்லையோ, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, எங்கெங்கே travel பண்ண முடியுமோ எல்லாத்தையும் travel பண்ணி வீடியோவில் காமிச்சிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்க, மேலே பாருங்க மலை, அதுக்கு சைட்லேயே அப்படியே கோயில், முருகன் கோயில். எப்படி malasiyan murugan கோயில் அப்படி இருக்குமோ அதேமாரியே இருக்குது. ஒரு தனியான ஒரு இடத்துல place இருக்குங்க அந்த கோயில் பார்த்தீங்கன்னா. நம்ம அப்படியே இறங்கிட்டு நெக்ஸ்ட்டு கீழே இருந்து அப்படியே ஒரு தரிசனத்தை போட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். நான் அப்பனே எப்படியான எல்லாம் நல்லதாக பாசிட்டிவாக நடக்கணும். இப்போ பாருங்க எந்த மாரி place இல் வந்து முருகன் கோயில் அப்படியே கட்டியிருக்காங்கன்னு சொல்லி. இங்கே வேற மாதிரி இருக்குது கோயில்.
place இல் தாங்க முருகர் அமைஞ்சிருக்காரு. கோயில் தரமாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த place இல் நம்ம அப்படியே வந்த வழியிலே ரிட்டர்ன் போக வேண்டியதான். அங்கே அப்படியே போகலாம். அவ்வளோதாங்க கோயில். அப்படியே முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இறங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடு இப்படி உள்ள, இந்த ரைட் சைடில் உள்ளே போனால் ரோஸ் கார்டனு. நம்ம இப்போ ரோஸ் கார்டனுக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.